இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா காயட்டும். காஞ்சக்கப்புறம் பட்டர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் வந்து பெப்பர்த்தூள், கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. இதில் நம்ம ரெண்டு முட்டையை வந்து ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்குருவோம். இப்போ நம்ம கலக்கி வச்சோம்ல, அதை அதில் ஊற்றிடலாம். இதில் வந்து நம்ம ப்ரெட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து சீஸ் ஷீட் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து ப்ரெட்டு மேலே வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.